இந்த உலகத்துல நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத பல கொடூரமான விலங்குகள் வாழ்ந்துகிட்டு வருது. அதுல முக்கியமான ஒரு இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா அமேசான் காடுகள். ஸோ இந்த வீடியோல நம்ம அமேசான் காடுல வாழக்கூடிய 10 கொடூரமான உயிரினங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமேசான் காடுனாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடிய ஒரு விலங்குனா கண்டிப்பா நம்ம அனகொண்டாவை தான் சொல்லுவோம். ஈவன் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல ரொம்பவே பெரிய பிரிடேட்டர் இனமா வாழக்கூடிய ஒரு உயிரினம்னா கண்டிப்பா இந்த அனகொண்டா தான். இதை பத்தி தான் நம்ம முதல்ல பார்க்க போறோம். ஸோ இந்த உயிரினம் அமேசான்ல இருக்கக்கூடிய ரொம்ப அடர்ந்த காட்டு பகுதியிலையும் ஆற்றுகளையுமே காணப்படும். இந்த உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி நீளமும் 250 கிலோ வெயிட்டும் இருக்கும். இத்தால ஒரு மிகப்பெரிய முதலைய கூட ரொம்பவே ஈஸியா வேட்டையாடி சாப்பிட்டு முழுசா முழுங்க முடியும். ஸோ முதலைக்கே இந்த கதினா அப்ப நம்மளாம் யோசிச்சு பாருங்க. சப்போஸ் நம்ம இந்த அனகொண்டா கிட்ட மாட்டினோம் அப்படின்னா எமனோட பாசக்கயிறுல சிக்கினா மாதிரி தான் நம்மளோட ஒரு நிலைமையுமே இருக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலுமே அமேசான் காடுகளை ஆராய்ச்சி பண்ற ஆராய்ச்சியாளர்கள் இதை விடவே ரொம்பவே நீளமான நிறைய பாம்புகள் அங்க இருக்கு அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. அதுலயுமே முக்கியமா 60ல இருந்து 70 அடி நீளம் இருக்கக்கூடிய பாம்புகளுமே அங்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இது மூலியமா நிறைய பேர் இன்னுமுமே இந்த உலகத்துல பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து அழிஞ்சு போன ஒரு உயிரினமான டைட்டனோபோவா இன்னமும் அமேசான் காடுகள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. இதே மாதிரி நமக்கு இந்த அமேசான் காட்டுல ஒருத்தரை முழுசா முழுங்கக்கூடிய அனகொண்டா மட்டும் இல்லாம சின்ன சின்ன பூச்சிகள் கூட ரொம்பவே கொடூரமா தான் இருக்கும். அதுல ஒரு பூச்சி தான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறோம். அது என்னன்னா அமேசான் ஜெயிண்ட் லீச், அதாவது அமேசான் அட்டை பூச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவா அட்டைகள் நமக்கு ரொம்பவே அருவருப்பானதாகவும் அதே சமயத்துல ரொம்பவே ஆபத்தான ஒரு உயிரினமாகவும் இருக்கும். இது மட்டும் உயிரினங்களோட ரத்தத்தை உறிஞ்சுது அப்படின்னா அவங்கள கொல்ல கூட முடியும். அது மட்டும் இல்லாம இது நம்மளோட உடம்புல இருந்து ரத்தத்தை குடிக்கிறது நமக்கு எந்தவித வலியுமே இல்லாம தான் உடம்புக்குள்ள இருந்து ரத்தத்தை வெளியில குடிக்கும். அதுலயுமே முக்கியமா இந்த அமேசான் காட்டுல வாழக்கூடிய ஜெயிண்ட் லீச் அப்படின்ற இந்த ஒரு உயிரினம் இந்த லீச் உயிரினத்திலேயே மிகப்பெரிய லீச் உயிரினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதனோட நீளம் மட்டுமே உங்களுக்கு 18 இன்ச்சும் அகலம் வந்து 4 இன்ச் கொண்டதா இருக்கும். இதை நம்ம அனகொண்டா மூவில கூட பார்த்திருப்போம். அந்த மூவில வரா மாதிரியே அமேசானோட நதிகள், காடுகள் இதுலலாம் தான் இந்த லீச் அதிகமா உங்களுக்கு இருக்கும். இந்த லீச் யாரையாவது கடிச்சா அவங்களோட உடம்புல இருந்து இதை வெளியேற்றுறதே ரொம்பவே ஒரு கொடுமையான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா ஒருவேளை இந்த லீச் அவங்களோட ஸ்பைன்ல மட்டும் கடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு பக்கவாதம் வந்து அவங்க உயிரே போகிறதுக்கு கூட நிறையவே சான்சஸ் இருக்கு. இது மூலியமா ஒரு சின்ன அட்டை பூச்சி கூட அமேசான்ல இருக்கக்கூடியது எந்த அளவுக்கு கொடூரமா இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ இந்த ஒரு அட்டை பூச்சியுமே அமேசானுக்கு போகக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா தான் இருந்துட்டு வருது. இதுக்கு அடுத்தபடியா நம்ம மூணாவதா பார்க்கக்கூடிய உயிரினம் பாய்சன் டார்ட் ஃப்ராக். அமேசான் காடுகள்ல மட்டுமே காணப்படுற இந்த ஒரு உயிரினம் பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா எப்படி அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி இதனோட உடம்புக்குள்ள ரொம்பவே கொடூரமான டாக்ஸின் இது கொண்டு இருக்கும். அதே சமயத்துல இந்த உலகத்துல இருக்கிறதுலயே ரொம்பவே சின்ன ஒரு ஃப்ராக் உயிரினமா தான் இந்த ஒரு உயிரினம் இருக்கு. இது மொத்தமாவே உங்களுக்கு 6 சென்டிமீட்டர் அளவு தான் இருக்கும். ஆனா கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற சொல்ற மாதிரி இந்த ஃப்ராக்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன டிராப் ஆஃப் பிளட்டே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 20,000 எலிகளை கொல்லக்கூடியது. அதே சமயத்துல 10 மனிதர்களையுமே ரொம்பவே ஈஸியா கொல்ல முடியும். அதுவும் ஒரே சமயத்துல கொல்ல முடியும். பொதுவா பாம்புகள் கடிச்சா மட்டும்தான் அதனோட விஷம் நம்மளோட உடம்புக்குள்ள ஏறும். ஆனா இந்த பாய்சனஸ் ஃப்ராகை நம்ம தொட்டாலே இதனோட விஷம் நம்மளோட உடம்புக்குள்ள மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை தொட்ட உடனே நமக்கு ஒரு விதமான தலை சுற்றல் ஏற்பட்டு சில சமயம் பக்கவாதமுமே வந்து இறந்து போறதுக்கு கூட சான்சஸ் நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தவளையோட உடம்புல இருக்கக்கூடிய பாய்சன் மூலியமா தான் அமேசான் காட்டுல வாழக்கூடிய பழங்குடி மக்கள் எல்லாருமே வேட்டையாடுறதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. நாலாவதா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் சிமன் அப்படின்ற அமேசான்ல மட்டுமே வாழக்கூடிய ஒரு அலிகேட்டர் உயிரினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த உலகத்திலேயே வாழக்கூடிய ரொம்பவே பெரிய அலிகேட்டர் உயிரினம்னா கண்டிப்பா இந்த பிளாக் சிமன் தான். இந்த ஒரு அலிகேட்டர் சராசரியா உங்களுக்கு 20 அடியும் வெயிட் வந்து பாத்தீங்கன்னா 600ல இருந்து 700 கிலோ வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனோட பைட் ஃபோர்ஸ் மட்டுமே உங்களுக்கு 6000 PSI இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. அதே சமயத்துல மேக்சிமம் அலிகேட்டர் இனம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அக்ரஸிவ் கிடையாது. ஆனா இருக்கிற அலிகேட்டர் உயிரினங்கள்லயே இந்த ஒரு அலிகேட்டர் தான் ரொம்பவே அக்ரெசிவான ஒரு அலிகேட்டர் அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. இதுக்கு பக்கத்துல எந்த ஒரு இரை வந்தாலுமே இது ரொம்பவே சுலபத்துல இது அந்த இரையை வேட்டையாடாம விடாது. இது ஒருத்தர் அட்டாக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்றதையே பார்க்கும். ஸோ அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு அலிகேட்டர் உயிரினம் தான் இந்த பிளாக் யமன் அப்படின்ற இந்த ஒரு உயிரினம். அஞ்சாவதா நம்ம பார்க்கக்கூடிய உயிரினம் தான் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஈல். ஸோ அமேசான் காடுகள்ல மட்டுமே வாழக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு எலக்ட்ரிக் டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்ற மாதிரி நம்ம இந்த ஒரு ஈலை சொல்லலாம். இந்த ஈல் மட்டுமே உங்களுக்கு 860 வாட் அளவுக்கு எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய தன்மை கொண்டது. இது மூலியமா ஒரு மிகப்பெரிய முதலையவே ரொம்பவே ஈஸியா கொல்ல முடியும். நம்ம இதை தொட்டோம் அப்படின்னா அந்த பவர் நம்மள தூக்கி போடக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சம்டைம்ஸ் இதனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்து நம்மள மரணத்துக்கிட்ட கூட கொண்டு போய் விடும். இந்த எலக்ட்ரிக் பவரை இது தன்னோட இரையை வேட்டையாடுறதுக்காக தான் அதிகமா பயன்படுத்தும். இந்த எலக்ட்ரிக் ஈல் உங்களுக்கு 8 அடி நீளம் வரைக்குமே வளரக்கூடியது. அமேசான் காடுகள்ல ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள்ல இது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியா ஆறாவதா பார்க்கக்கூடிய ஒரு உயிரினம் தான் வந்து பாத்தீங்கன்னா புஷ் மாஸ்டர் ஸ்னேக். இதுவும் அமேசான் காடுகள்ல வாழக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரெடேட்டர் உயிரினமா தான் சொல்லப்படுது. இந்த புஷ் மாஸ்டர் ஸ்னேக் உயிரினம் உங்களுக்கு 12 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. இந்த உடம்பு பார்க்கறதுக்கு உங்களுக்கு டைமண்ட் மாதிரி மின்னும். இதனோட தலைப்பகுதி உங்களுக்கு கருமையா ஒரு ஈட்டி மாதிரியே இருக்கும். தன்னோட உடம்பு ஒரு பிரவுன் கலர்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரே கடியிலேயே தன்னோட மொத்த விஷத்தையுமே தன்னோட எனிமியோட உடம்புல ஏத்தக்கூடிய தன்மை இந்த பாம்பு கிட்ட இருக்கு. இந்த ஸ்னேக் உங்களுக்கு ரொம்பவே கொடூரமான ஹீமோடாக்சின் விஷத்தை கொண்ட ஒரு ஸ்னேக்னு சொல்லலாம். இந்த ஸ்னேக் மட்டும் நம்மளை கடிச்சது அப்படின்னா நமக்கு அரை மணி நேரத்துக்குள்ள நமக்கு ஆன்டிவெனம் மட்டும் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட மரணம் அங்கதான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். இந்த ஒரு பாம்புமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமேசான்ல நடக்கக்கூடிய கொடூரமான மரணங்கள்ல முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஏழாவதா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூச்சி வகை. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா புல்லட் ஆண்ட். இந்த புல்லட் ஆண்ட் அப்படின்ற இந்த ஆண்ட் தான் அமேசான் ஃபாரஸ்ட்ல வாழக்கூடிய ரொம்பவே கொடூரமான பூச்சி வகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த புல்லட் ஆண்ட் சப்போஸ் நம்மளை கடிச்சது அப்படின்னா ஒரு புல்லட் நம்மள உடம்புல இறங்குனா எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பெயின் ப்ரொடியூஸ் ஆகுமோ அந்த அளவுக்கு ஒரு பெயின் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ஆண்ட் பார்க்கறதுக்கு ஒரு நார்மல் ஆண்டோட சைஸ்ல இருக்காது. நார்மல் ஆண்டை விட ஒரு டபுள் மடங்கு சைஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புல்லட் ஆண்ட் அப்படின்ற அந்த ஆண்ட் இருக்கும். இந்த ஆண்ட் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை கடிச்சது அப்படின்னா அவங்களுக்கு 24 மணி நேரம் வரைக்குமே ரொம்பவே கொடூரமான ஒரு வலி அவங்களுக்கு கொடுக்கும். முக்கியமா இந்த புல்லட் ஆண்டை வந்து பாத்தீங்கன்னா அமேசான் காடுகள்ல வாழக்கூடிய பழங்குடி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்காக தான் இந்த ஒரு ஆண்டை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திருக்காங்க. ஸோ ஒரு ஆண்ட் கடிச்சாலே இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைனா முக்கியமா இந்த புல்லட் ஆண்ட் அப்படின்ற ஆண்ட் வந்து பாத்தீங்கன்னா கூட்டமா போய் தான் தன்னோட இரையை வந்து பாத்தீங்கன்னா வேட்டையாடும். ஸோ அப்பேற்பட்ட இந்த ஆண்ட் வந்து கூட்டமா வந்து மனுஷனை வந்து பாத்தீங்கன்னா கடிச்சது அப்படின்னா அவன் இறந்து போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா எட்டாவதா நம்ம பார்க்கக்கூடிய அமேசான்ல வாழக்கூடிய கொடூரமான ஒரு உயிரினம் தான் அமேசான் ஜெயின் சென்ட்ரிபீட். ஸோ இந்த ஒரு உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலான பூரான் மாதிரி இருக்காது. இது உங்களுக்கு ரொம்பவே பெரிய சைஸ்ல இருக்கும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் அளவுக்கு லாங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பூரான் பாக்குறதுக்கு இருக்கும். இதால இதை விட ரொம்பவே பெரிய உயிரினங்களை கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியா வேட்டையாடி சாப்பிட முடியும். இதனோட உடல் அமைப்பு பிளாக் மற்றும் பிரவுன் கொண்டதா இருக்கும். இதை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை கொடுக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஒரு பூரான் நம்மளை கடிச்சது அப்படின்னா நம்மளோட உடம்புல நிறைய விதமான பக்க விளைவுகள் வந்து நம்மளோட உயிரே இழக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த ஜெயின் சென்டிபீட்குள்ள வந்து பாத்தீங்கன்னா விஷம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியா ஒன்பதாவதா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உயிரினம் தான் ரெட் பில்லிட் பிரானா. இந்த பிரானா மீன்கள் உங்களுக்கு அமேசானோட ஆற்று படுக்கைகள் தான் அதிகமாக காணப்படும். இந்த மீனோட மேல் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பல் நிறத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதுக்கப்புறமா இதனோட வயிற்று பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு கலர்ல இருக்கும். அதனாலதான் இதை வந்து பாத்தீங்கன்னா ரெட் பீல்ட் பிரானாஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதே மாதிரி உங்களுக்கு 20 மேற்பட்ட பிரானா வகைகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதுல ரொம்பவே கொடூரமான ஒரு பிரானா உயிரினம் தான் இந்த ரெட் பில்ட் பிரானாஸ். இந்த ஒரு பிரானா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை கடிச்சது அப்படின்னா அவங்களோட உடம்ப வந்து பாத்தீங்கன்னா பீஸ் பீஸ் ஆக்கிடும். முக்கியமா இந்த பிரானா உங்களுக்கு தனியா வந்து வேட்டையாடாது, கும்பலா தான் வந்து வேட்டையாடும். கும்பலா மட்டும் வேட்டையாடுச்சு அப்படின்னா அவங்களோட எலும்பு மட்டும்தான் மிஞ்சும். மற்றபடி அவங்களால இதுகிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனா இது பார்க்கறதுக்கு வெறும் 14 இன்ச் மட்டும்தான் இருக்கும். ரொம்பவே சின்ன சைஸ்ல இருந்தாலுமே இதுவுமே ஒரு கொடூரமான ஒரு உயிரினம் தான். கடைசியா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உயிரினம் தான் ஜாகுவார். இது சிங்கம் புலியோடவே ரொம்பவே ஒரு அக்ரெசிவான ஒரு உயிரினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முக்கியமா மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய ஜாகுவாரை விட அமேசான் காடுகள்ல இருக்கக்கூடிய ஜாகுவார் தான் ரொம்பவே அக்ரெசிவான ஒரு ஜாகுவார் இருக்கும். சில சமயம் இந்த அக்ரெசிவான ஜாகுவார் வந்து பாத்தீங்கன்னா இதை விட ரொம்பவே பலம் வாய்ந்த நிறைய பிரிடேட்டர்ஸை கூட அடிச்சு சாப்பிட்ருக்கு. அதே சமயத்துல இவன் ரொம்பவே பலமான அனகொண்டாவை கூட இந்த ஜாகுவார் வந்து பாத்தீங்கன்னா கொன்றிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்பவே அக்ரெசிவா இருக்கும். ஸோ இதுகிட்ட நம்ம மாட்டினாலுமே கண்டிப்பா நம்மளோட உயிர் நம்ம கையில இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் வந்து பாத்தீங்கன்னா அமேசான்ல இருக்கிறது ரொம்பவே கொடூரமான உயிரினங்கள் தான் இருக்கு. அதுல ஒரு கொடூரமான ஒரு 10 உயிரினத்தை பத்தி தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களை ரெகுலராக பார்க்க முடியும். உங்களை இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். Until then, bye from Pranav Prime Time.